வணக்கம், welcome to AdhiTailor. நான் உங்கள் ஆதி. இப்போ நம்ம இந்த வீடியோவில் இந்த அளவு ப்ளவுஸை வச்சு இந்த ப்ளவுஸ் கட்டிங் தான் பார்க்க போகிறோம். சாரி, ரொம்ப நாள் வீடியோ போடுறதுக்கு லேட் ஆயிடுச்சு. கொஞ்சம் ஒர்க் இருந்ததுனால அதை போட முடியல. இனி ரெகுலராக நம்ம வீடியோஸ் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ லைனிங் கிளாத் தான் எடுத்திருக்கேன். லைனிங் கிளாத்து நம்ம எப்போயுமே எடுத்திருக்கும் போது கீழே என்ன செய்யணும், ஒரு 3/4 இன்ச் அளவுக்கு கீழே வந்து ஒரு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். பட்டி வந்து அடித்து திருப்புறதுனாலும் சரி, இல்லை எக்ஸ்ட்ரா நம்ம கீழே மடிச்சு அடிக்கிறதுக்கு அந்த அளவு வந்து சரியாக வரும். இப்போ ப்ளவுஸை எப்பயும் போல் நல்லா எடுத்து இப்படி நீவி விட்டுட்டு அந்த தையலெல்லாம் எந்தெந்த இடம் அப்படின்ட்டு கரெக்டாக நீங்கள் பார்த்து ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. கரெக்டாக இந்த முதுகுனுடைய பாகம் வந்து மேலே அந்த கழுத்து வந்து இந்த மடிப்பு, இந்த ஃபோல்டு சைடு, இது வந்து நம்ம ஃபோல்டு சைடு, இந்த சைடு தான் ஓப்பன் சைடு. அந்த ஃபோல்டில் வந்து கரெக்டாக அந்த கழுத்தினுடைய இது வந்து நிற்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. எல்லாமே கரெக்ஷன் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம மார்க் பண்ண ஆரம்பிச்சிடலாம். கரெக்டாக ரெண்டு ஸ்லீவும் ஒன்று போல் இருக்கணும். மேலே எல்லா அளவும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு ஷோல்டர் முதல்ல மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஷோல்ட்ரு வந்து எவ்வளவு, கழுத்து அகலம் எவ்வளவு, மேலே ஷோல்டர் எவ்வளவு, அதே மாதிரிக்கு இந்த ஷோல்டர் அகலம் எவ்வளவு, கழுத்து அகலம், மேலே ஷோல்டர், அதுக்கப்புறம் மொத்த ஷோல்டரு நமக்கு ஸ்லீவ் தைக்கிற இடத்துல வர்ற ஷோல்டர் அளவு, இதெல்லாம் ரெடி அளவாக ப்ளவுஸில் இருக்கிற அளவு அப்படியே நம்ம மார்க் பண்ணிக்கிறோம். இந்த ப்ளவுஸ் வந்து கரெக்டாக இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க, அதனால் இதே அளவுக்கு நம்ம ரெடி பண்ணுறோம். அதே மாதிரிக்கு நெக்கு பார்த்துக்கோங்க. கரெக்டாக இந்த இடத்த டச் ஆன இடத்த வந்து மார்க் பண்ணிவிட்டு அதுலேருந்து ஒரு 1/4 இன்ச்சு மட்டும் மேலே ஏற்றி மார்க் பண்ணிக்கோங்க தையலுக்காண்டி. அப்புறம் இந்த ஆம்கோல் வளைவை கரெக்டாக எடுத்து விட்டுட்டு அது எந்த இடத்துல வருதோ அதை மார்க் பண்ணிவிட்டு இப்படி ஒரு ப்ளஸ் சிம்பிள் மணிக்கு, அப்போ தான் இது முடிகிற இடம். இது வந்து ஸ்லீவுக்கு இப்படி விட்டுட்டு இது வந்து ரெடியான அளவு. இதுக்கப்புறம் நம்ம எக்ஸ்ட்ரா நம்ம விடணும். இப்போ முதல்ல நம்ம ப்ளவுஸில் இருக்கிற ரெடி அளவுகளை வந்து மார்க் பண்ணிட்டோம். இதுக்கப்புறம் நம்ம எக்ஸ்ட்ரா தையலுக்காண்டி கொடுக்கணும். அந்த ப்ளவுஸை வந்து ரிமூவ் பண்ணிடலாம். இப்போ நம்ம கண்டிப்பாக டேப் வந்து தேவைப்படும். டேப்பை வச்சு தான் நம்ம என்னென்ன அளவுகள் இருக்குன்னு ஒருக்கா செக் பண்ணி பார்க்க போகிறோம். இப்போ அந்த ப்ளவுஸினுடைய லென்த்து வந்து 14.5 இன்ச் இருக்குது. நம்ம என்ன செய்யணும், மேலே ஷோல்டருக்கு ஒரு 1/2 இன்ச்சு வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கணும். முதல்ல அந்த ஷோல்டர் வந்து மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு இதனுடைய நம்ம ரெடி அளவு நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். அதிலேருந்து 1/4 இன்ச்சு உள்ளடக்கமாக மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த அளவு வந்து சின்னதாக இருந்துச்சுன்னா நம்ம இதை கொஞ்சம் கூட தள்ளி வச்சுக்கலாம். இப்போ 2.5 இன்ச் இருக்குது. 2.5 இன்ச்சு நம்ம 2.25ங்கும் போது அளவு வந்து கம்மியாயிரும். இப்போ நம்ம ஏன்னா ப்ளவுஸ் ஷோல்டர் வந்து கொஞ்சம் உள்ளே தள்ளி இழுத்து தான் ஒட்டி வச்சுருக்கோம். இப்போ உங்களுடைய பாடி மெஷர்மெண்ட் வந்து 10.5 இன்ச் வருது. 10.5 இன்ச் வரும்போது இவங்களுக்கு கழுத்து அகலம் வந்து நம்ம 2.75 வரைக்கும் வச்சுக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு தச்சு முடிக்க 3ஆக வரும். கழுத்து வந்து ரொம்ப வந்து ஒட்டி வராது. ஏற்கனவே அவங்க சொல்லியிருந்தாங்க கழுத்து கொஞ்சம் ஒட்டி வருதுன்னு.
அதை இப்போ கொஞ்சம் தள்ளி வச்சுக்கிறோம். சரியா? இப்போ இந்த ரெடியான ஷோல்டர் அளவு வந்து 2.75 இன்ச் இருக்குது நமக்கு. அந்த 2.75 இன்ச்சு அப்படியே நம்ம கணக்கில் வச்சுக்கலாம். வச்சுட்டு இதிலேருந்து ஹாஃப் இன்ச்சு மொத்தம் இப்படி பார்க்கும்போது 5.5 இன்ச் வருது. இதிலேருந்து ஹாஃப் இன்ச் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிறோம், ஷோல்டர் வந்து தச்சு விடுறதுக்காண்டி, கை ஜாயின் பண்ணுறதுக்காண்டி. டோட்டலாக நம்ம 10.5 இன்ச்சு பாடி சுற்றளவு வருது. 10.5 இன்ச்சு அப்படின்னா இது வந்து 42 இன்ச் சைஸ் ப்ளவுஸ் வரும். 42 சைஸ்க்கு வந்து 6 இன்ச்சு வந்து மொத்த ஷோல்டர் வருது. அதில் 2.75 இன்ச் வந்து நமக்கு கழுத்து அகலம், 3.25 இன்ச்சு அப்படிங்கிறது வந்து ஷோல்டர். இப்போ ஆம்கோல் வந்து மேலே 6 வச்சுருக்கோம்னா கீழே வந்து ஆம்கோலுடைய இறக்கம் வந்து 6.5 இன்ச் வச்சுக்கலாம். இந்த 6.5 இன்ச் இங்கே வரும்போது கரெக்டாக மேலே இருக்கிற 6 இன்ச்சு இந்த இடத்துல 6 இன்ச்சு இருக்கான்னு நம்ம செக் பண்ணிக்கணும். இப்போ கொஞ்சம் தள்ளி வந்திருக்கு பார்த்தீங்களா, 6.25 கிட்ட போயிருக்கு. நமக்கு 6 இன்ச்சு தான் வேணும். அந்த 6 இன்ச்சை கரெக்டாக மார்க் பண்ணி அதை ஒரு கோடு போட்டுக்கலாம். இப்போ இந்த 6.5 இன்ச் மார்க் பண்ண இடத்துல ஒரு மார்க்கிங் போட்டுக்கலாம். இப்போ இதுக்கு இதுக்கு இவ்வளோ டிஃப்ரெண்ட் வருதுன்னு நினைக்காதீங்க. நம்ம முதல்ல வந்து ஏற்றி வரைகிறது தான் நல்லது. ஏன்னா நம்ம ரொம்ப ஆம்கோல் வந்து இறக்கி வரைஞ்சிட்டோம் அப்படின்னா ஸ்லீவை வந்து இந்த வளைவு வந்து நம்ம டெஸ்ட் பண்ணுவோம். அப்போ வந்து கம்மியாக இருந்துச்சுன்னா கூட திரும்ப வெட்டிக்கலாம். எக்ஸ்டெண்ட் ஆயிடுச்சுன்னா நமக்கு வந்து ப்ளவுஸ் கிளாத் வந்து பாலாக போயிடும், லைனிங் கிளாத்து. அதனால் மேக்ஸிமம் வந்து இது ஒரு 3/4 இன்ச்சுக்கு மேலேயே இருக்கிற மாதிரி மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வேணும்னா எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் தையலுக்கு எப்பயும் போல் 1.5 இன்ச்சு, இது அவங்களுடைய விருப்பம், அவர்களுடைய விருப்பம். 2 இன்ச்சு வரைக்கும் கூட கொடுத்துக்கலாம். கீழே 1 இன்ச்சு வந்து நமக்கு டாட் பிடிக்கிறதுக்கும், அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா ஒரு 1.5 இன்ச்சும் எப்பயும் போல் தையலுக்கு. இதனுடைய இடுப்பையும் ஒருக்கா நம்ம பார்த்துக்கலாம். ஏன்னா நம்ம வந்து இந்த கழுத்தை வந்து நம்ம ஒட்டி வச்சுருந்துருப்போம். அந்த ஃபோல்டிங்கில் வந்து டச் ஆகிற மணிக்கு இந்த இடுப்பு அளவு அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு கொஞ்சம் கம்மியாக தான் வரும். இந்த இடுப்பு அளவு வந்து இவ்வளவு தான் வருது. அப்படின்னா இந்த அளவே நமக்கு டாட்டுக்கு போதுமானதாக இருக்கும். அதிலேருந்து நம்ம 1.5 இன்ச்சு வந்து நம்ம வச்சுக்கலாம். இந்த அளவே நமக்கு மேலே தான் நமக்கு பாடி தள்ளி வரும். கீழே வந்து ஷோல்டர் கீழே இடுப்பு அகலம் வந்து கொஞ்சம் குறுகலாக தான் வரும். தள்ளி போகும்போது நமக்கு அளவு வந்து எக்ஸ்டெண்ட் ஆகிற மாதிரி இருக்கும். அதனால தான் கொஞ்சம் குறுக்கியே வரைஞ்சிட்டேன். ஆம்கோலுடைய வளைவு 1.25 இன்ச்சு சென்டர் எடுத்துக்கோங்க. எப்பயுமே நார்மலாக எல்லாத்துக்குமே 1.25 இன்ச்சு வந்து பெர்ஃபெக்டாக இருக்கும். நம்ம 6 இன்ச்சு இறக்கம் கொடுத்துருக்கோமா ஆம்கோலுடைக்கு, அதுக்கு நம்ம என்ன செய்கிறோம், அதை அதில் பகுதி 3.25 இன்ச்சை வந்து மார்க் பண்ணிக்கிறோம். கரெக்டாக 3.25 இன்ச்சு.
இப்போ இதை அப்படியே கேர்வாக கொடுத்து இந்த ஆம்கோல் வளைவு அந்த கரெக்டாக அந்த பாடி சுற்றளவுக்கிட்ட டச் ஆகிற மாதிரிக்கு ஒரு இன்ச்சுக்கு முன்னாடியே டச் ஆகிற மாதிரி கொண்டு போயிருங்க. கரெக்டாக இங்கேருந்து ஒரு ஹாஃப் இன்ச்சு கீழே இறக்கி கரெக்டாக அந்த சென்டரில் டச் பண்ணி இங்கே போய் விட்டுருங்க. அவ்வளோதான் ஆம்கோலுடைய வளைவு. இப்போ ஹாஃப் இன்ச்சு மேலே எப்போ நம்ம இதுதான் ரெடியான அளவு, நம்ம ஹாஃப் இன்ச்சு மேலே எக்ஸ்டெண்ட் பண்ணோம். அந்த ஹாஃப் இன்ச்சு வந்து அதிலேருந்து நமக்கு என்ன பார்க்க போகிறோம், நம்ம வரைஞ்சிருக்க ஷோல்ட்ரு அந்த ஆம்கோலுடைய வளைவு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். என்ன அளவுன்னு 9.25. இந்த ஆம்கோல் வளைவை கரெக்டாக இதுலேயும் நம்ம என்னது ப்ளவுஸ்லேயும் ஒருக்கா செக் பண்ணிக்கணும். இல்லை என்ன வளைவு வருது, என்ன அந்த அகலம் வந்து அந்த சுற்றளவு எவ்வளோ வருது. இதில் 9.75 இன்ச் வந்து காட்டுது. இப்போ நம்ம இங்கே வச்சு பார்க்கும்போது 9.25, 9.75, 9.25. அப்படின்னா 9.25 நமக்கு இங்கே வந்தால் தான் நமக்கு தச்சு முடிக்கும் போது 9.75 அப்படிங்கிறது சரியாக வரும். கீழே இப்போ நீங்கள் அரை இன்ச்சு தள்ளி வச்சு பார்க்கும்போது கரெக்டாக அந்த 9.75 கிட்ட நமக்கு சரியாக வருது பார்த்தீங்களா? இப்படி தான் மேலே வந்து ஒரு ஹாஃப் இன்ச்சு வந்து நமக்கு ப்ளவுஸை காட்டியும் இந்த வளைவு வந்து ஆம்கோல் வளைவு அரை இன்ச்சு கரெக்டாக கம்மியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ கழுத்தினுடைய இறக்கம் இங்கே வரைக்கும் 10 இன்ச்சு இருக்குது. இதை ஸ்ட்ரெயிட்டாக கோடு போட்டுக்கோங்க. 10 இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு இந்த இடத்துல கழுத்தினுடைய அகலம். இப்போ கழுத்து வந்து கீழே நம்ம ஒரு 3 இன்ச்சு வரைக்கும் வெளியில் தள்ளி வச்சுக்கலாம். மேலே 2.75 வச்சுருக்கோம், கீழே ஒரு 1/4 இன்ச்சு மட்டும் தள்ளி வச்சுக்கலாம். சரியா? அப்போ தான் அந்த ரவுண்ட் ஷேப் வந்து நமக்கு நல்லா எடுத்து காட்டும். இதை நீங்கள் ஸ்கேலை வச்சு கூட கொஞ்சம் கிராஸாக வந்து போட்டுக்கோங்க. இப்போ இந்த கர்வ் வரைஞ்சிக்கலாம். இப்படி போட்டால் தான் அந்த கழுத்து வந்து நல்லா தச்சு போடும்போது நல்லா நீட்டாக அழகாக இருக்கும். இப்போ பேக் சைடு நம்ம எல்லாமே மார்க் பண்ணிட்டோம். இந்த என்னுடைய டாட் அளவு வந்து இதிலேருந்து சென்டர் எடுத்துக்கோங்க. 10.5 இன்ச் வருதுன்னா அதில் பகுதி 5.25 இன்ச், அதை ரெண்டாக மடித்து நீங்கள் மார்க் பண்ணிட்டு இந்த இடம் சென்டராக வந்து நமக்கு டாட் லைன் வர மாதிரி வச்சுட்டு 4.5 இன்ச் இல்லாட்டி 4 இன்ச் வச்சிங்கன்னா நீங்கள் கோபுரமாக தைச்சிட்டு போகும்போது அந்த 4.5 இன்ச் வந்து டச் ஆயிரும். அதை சென்டரை மார்க் பண்ணிவிட்டு அதுலேருந்து ஹாஃப் இன்ச் இங்கிட்டு ஹாஃப் இன்ச் அந்த சைடு.
கீழே வந்து இந்த டாட்டு போட்டதுலேருந்து கரெக்டாக மேலே ஒரு ஹாஃப் இன்ச்சு வந்து கிராஸாக கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம அடித்து திருப்பும்போது அந்த அளவு வந்து சரியாக அந்த டாட் பிடிக்கிறதுனால அந்த இடம் தூக்கிட்டு இல்லாமல் நல்லா வந்து ஃபினிஷிங் வந்து நல்லாயிருக்கும். இப்போ எல்லாமே நம்ம மார்க் பண்ணிட்டோம். இதை கட் பண்ணி எடுத்துடலாம். நம்ம வெட்டி எடுத்துட்டோம். அடுத்து ஸ்லீவ் எடுத்துடலாம். ஸ்லீவுக்கு கீழே நீங்கள் எவ்வளோ மடித்து தைப்பீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரிக்கே இடம் விட்டுக்கோங்க. நான் ஹாஃப் இன்ச்சு விடுறேன். இது வந்து ஒரு துணி முன்னே ஒரு துணி பின்ன தான் போட்டிருக்கேன். ஏன்னா நமக்கு ஸ்லீவ் வந்து கொஞ்சம் அகலக்கை அப்படிங்கும்போது நமக்கு நாலாக போடும்போது 4 பக்கம் ஒட்டு போடுற மாதிரிக்கு இருக்கும். இதே ரெண்டாக போடும்போது டபுள் சைடு மட்டும் ஒட்டு போட்டால் போதும். கீழே முதல்ல கையினுடைய சுற்றளவு, மொத்தம் கை உயரம், அதிலிருந்து ஹாஃப் இன்ச்சு வந்து தையலுக்காண்டி. இங்கே நம்ம இவ்வளவு கம்மியாக போடும்போதே இது வரைக்கும் வந்துடுது பாருங்கள். ஸ்லீவ் வந்து அகலம் அவ்வளோ அகலம் இருக்குது, இங்கே வரைக்கும் வருது. இது அப்போனா நம்ம இன்னும் கொஞ்சம் குறைச்சே போட்டுக்கலாம். ஏன்னா இதுனா இந்த ஒரு சைடு மட்டும் நமக்கு ஜாயின் பண்ணுற மாதிரிக்கு இருக்கும். கரெக்டாக கை எட்ஜை வந்து மடிச்சுட்டு கீழே வந்து முதல்ல சுற்றளவை மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கை உயரம், அதுலேருந்து ஹாஃப் இன்ச்சு எக்ஸ்டனை தையலுக்காண்டி. இப்போ நம்ம கரெக்டாக ரொம்ப இழுக்காமல் அந்த ரவுண்ட் ஷேப் வந்து அப்படியே எடுத்து காட்டுற மணிக்கு லைட்டாக அப்படி வச்சு பார்த்துக்கோங்க. வச்சு பார்த்துட்டு மார்க் பண்ணிக்கோங்க. மேலே ஒரு ஹாஃப் இன்ச்சு வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அந்த வரைஞ்சிருக்க அளவு சரியான்னு சொல்லிவிட்டு நம்ம பேக் சைடு எடுத்து வரைச்சிருக்கோம்ல, அதை போட்டு நம்ம செக் பண்ணும்போது நமக்கு வந்து அந்த அளவு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ நமக்கு கம்மியாக இருந்துச்சுன்னா கூட, ஏன்னா நம்ம பாருங்கள், நம்ம இங்கே வந்து கொஞ்சம் மேலே ஏற்றி தான் கட் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம வேணால் ஒரு ஹாஃப் இன்ச்சு கீழே இறக்கி வரைக்கும் நம்ம கட் பண்ணிக்கலாம். ஆனால் நம்ம உடனே வந்து அந்த மிஸ்டேக்கை வந்து செஞ்சிடக்கூடாது. நிறையா பேருக்கு இந்த இடம் கை லூஸ் விழுகுது, ஃப்ரண்ட்ஸு அதாவது நமக்கு ஆம்கோலுக்கு அடியில் துணி வந்து தூக்கிட்டு நிற்கிது முதுகு பக்கம் அப்படிங்கிறது இந்த இடத்துல செய்கிற மிஸ்டேக்ஸ்னால தான். இப்போ நம்ம இதில் கம்மியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு உடனே நம்ம இதை இறக்கி வெட்டிடக்கூடாது. நம்ம முன்னையே ஆனால் அதை நம்ம கவனிப்பாக அதை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி விட்டு கம்மியாக தான் வச்சுருக்கோம். நம்ம அந்த அளவு கீழே வந்து போகாமல் இருக்கணும். ஏன்னா இதுக்கு இந்த அளவையும் ஒருக்கு நம்ம என்ன செய்யணும், டேப்பில் அளந்துக்கணும்.
கையை நல்லா ஃப்ளாட்டாக போட்டுட்டு இது இழுக்காமல் கரெக்டாக இந்த ஸ்ட்ரெயிட்டாக அந்த கோடு எப்படி வருதோ அதுபடி பார்த்து இந்த இடத்துல நம்ம மார்க் பண்ணிக்கணும். 8¾ இன்ச் வந்து இழுக்காமல் பார்க்கும்போது நமக்கு 8¾ இன்ச் வருது. இப்போ அதே டேப்பை கணக்குள்ள வச்சு பார்க்கணும். இந்த இடம் 1/4 இன்ச்சு வந்து நமக்கு உள்ளே தள்ளி வருது. இவ்வளோ வந்து நமக்கு நம்ம அப்படியே ஸ்லீவை ஸ்ட்ரெயிட்டாக போட்டு வரையும் போது இவ்வளோ டிஃப்ரெண்ட் வந்து நமக்கு வருது. இந்த இடம் மார்க் பண்ணும்போது கிட்டத்தட்ட அரை இன்ச்சு கிட்ட நமக்கு, ஏன்னா நமக்கு ஸ்லீவ் வந்து இப்படி கிராஸாக இப்படி தான் போகும். இப்படி போடும்போது நமக்கு என்ன நமக்கு மிஸ்டேக்ஸ் வருது, இதனால் இந்த இடம் வந்து அங்கிட்டு வெளியில் தள்ளி போயிருந்து இவ்வளோ வந்து லூஸ் வந்து விழுந்துடும். அதனால தான் ஸ்லீவு வந்து உங்களுக்கு ஃபிட்டிங்காக இல்லாமல் அப்படியே ஒரு பக்கமாக இழுத்துட்டே போகிறது. இப்போ பாருங்கள், நம்ம வரைஞ்சிருக்க அளவும் இப்போ நம்ம மார்க் பண்ணியிருக்கிற அளவும் எவ்வளவு பர்ஃபெக்டாக நீட்டாக கரெக்டாக வருது. இந்த டிப்ஸை சொல்கிறதுக்காண்டி தான் அந்த இடத்தையே நம்ம எக்ஸ்டர்னாக நம்ம மார்க் பண்ணி உங்களுக்கு காட்டியிருக்கோம். இப்போ இங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக ஒரு இந்த இடத்துல ஒரு கோடு போட்டுக்கோங்க. அந்த கர்வ் வரைகிறதுக்காண்டி தான் இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் தான். இந்த கர்வ் வந்து உங்களுக்கு கரெக்டாக வரலை அப்படின்னா இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இப்படி கரெக்டாக இப்படி ஸ்ட்ரைட்டாக கோடு போட்டுட்டு இதிலேருந்து ஒரு 1.5 ஒரு 2 இன்ச்சு 1.5 வரைக்கும் போதும், 1.5 1.75 வரைக்கும் போதும். இப்படி இப்படி மேலே போயிட்டு இந்த இடம் போய் இப்படி இறக்கி போயிடலாம். இப்படியே லைட்டாக மேலே ஏற்றிட்டு கீழே இப்படி இறக்கி போயிட்டிங்கன்னா கரெக்டாக வந்துடும். இதே இது எங்கே மேடாக கொண்டு போகிறீங்களோ அதுலேருந்து கீழே இப்படி இறக்கி இப்படி போனீங்கன்னா ஃப்ரண்ட்டு பேக்கும் ஃப்ரண்ட்டும் இந்த ஸ்ட்ரைட்டாக அந்த கோடு போட்டு நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு இன்னும் நீட்டாக வரும். இல்லை ஃப்ரண்ட் ஸ்கேல் இருந்தால் அதை வச்சு கூட நீங்கள் அழகாக நீட்டாக போட்டுக்கலாம். இப்போ இதிலேருந்து 1.5 இன்ச்சு வந்து ஸ்லீவுக்கு இந்த இடத்த வந்து ஸ்ட்ரைட்டாக அப்படி மார்க் பண்ணிக்கோங்க. அது உள்ளே நம்ம லைனிங் துணி தானே இது, ப்ளவுஸோடைய அதை சாரீ கிளாத்து கொடுக்கும்போது நம்ம இந்த இடம் வந்து கரெக்ஷன் பண்ணிக்கலாம். இப்போ இதை கரெக்டாக வெட்டி எடுத்துருங்க. பட்டி அடையாளத்துக்கு மார்க் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம ஒன் சைடு வந்து நமக்கு ஜாயின் பண்ணணும். இவ்வளோ அகலத்துக்கு வந்து நம்ம கிளாத் வந்து நம்ம ஜாயின் பண்ண வேண்டியது இருக்குது. இந்த இடம் வந்து நம்ம கட் பண்ணி தனியாக சேர்க்கணும். இந்த ரெண்டு கிளாத்தை அப்படியே ஸ்லீவ் எப்பயும் போல் ஃப்ளாட்டாக விரித்து விட்டுட்டு நம்ம முன்னே மார்க் பண்ணோம்ல அதையே இப்படி இறக்கி இந்த இடத்துல மார்க் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த சைடு தான் நமக்கு கரெக்டான சைடு, அதனால் இந்த இடத்துல கர்வ் பண்ணுறோம். அந்த இது ஜாயின் பண்ணும்போது நம்ம அது பேக் சைடாகவும் இது வந்து வெட்டினதை ஃப்ரண்ட்டு ஸ்லீவ் குடைவாகவும் வச்சுக்கலாம். அதான் ஸ்லீவ் வந்து ஃபினிஷிங் ஆயிடுச்சு.
இப்போ ஃப்ரண்ட் பார்த்துடலாம். இப்போ இது ஒரு கிராஸ் கட்டிங் ப்ளவுஸு. நம்ம என்ன செய்கிறோம், கரெக்டாக இந்த ஓப்பன் சைடு தான், இந்த பக்கம் ஓப்பனாக இருக்கிற சைடு கரெக்டாக அந்த ஸ்லீவ் வெட்டின இந்த ஷார்ப்பான இதுதான் நமக்கு கிராஸான பகுதி. இழுத்து பார்த்திங்கன்னா நல்லா கிராஸ் விழுகும். இந்த இடம் போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு பெர்ஃபெக்ஷனாக இருக்கும். இதில் இப்படி கிராஸ் அப்படி ஒரு கோடு போட்டுட்டு அந்த இடத்துல இந்த ஷோல்ட்ரு வந்து கரெக்டாக சீட் ஆகிற மணிக்கு செட் பண்ணிக்கோங்க. இப்படி நீங்கள் வச்சுட்டு நீங்கள் மார்க் பண்ணும்போது உங்களுக்கு அந்த கிராஸ் ப்ளவுஸ் வந்து கிராஸ் கட்டிங் ப்ளவுஸ் வந்து நல்லா நீட்டாக வந்து கிடைக்கும். கரெக்டாக இந்த கார்னரில் இந்த ஷோல்ட்ரு போய் டச் ஆகிற மணிக்கு போட்டு அப்படியே நம்ம என்ன செய்கிறோம், பேக் சைடு எடுத்த அளவுகளை அப்படியே முதல்ல மார்க் பண்ணிக்கிறோம். இது சென்டர் இப்படி மார்க் பண்ணிக்கோங்க. அதே மணிக்கு இந்த இடம் வந்து 1/4 இன்ச்சு வெளியில் தள்ளி கீழே வந்து கிராஸாக போயிடணும். ஒரு 1.5 இன்ச்சு தள்ளி வெளியில் அப்படி 1.5 இன்ச்சு தள்ளி கிராஸாக வந்து வெளியில் போயிடணும். ஏன்னா அந்த இடம் வந்து நம்ம டாட் பிடிப்போம் ஃப்ரண்ட் சைடு. அதை வந்து இந்த இடத்துல வந்து நம்ம துணி எக்ஸ்ட்ரா விட்டால் தான் அந்த இடம் வந்து நமக்கு பிடிக்காமல் நல்லாயிருக்கும், டைட் ஆகாமல். இப்போ இதை எடுத்துடலாம். கரெக்டாக இந்த சென்ட்ரு மார்க் பண்ணியிருக்க இடத்துக்கு கொஞ்சம் உள்ளே தள்ளி வந்து ஃப்ரண்ட்டு கர்வ். இப்போ அளவு ப்ளவுஸ் இருக்கிறதுனாலே நம்ம அதை வச்சேவும் ஃப்ரண்ட் நெக்கு என்ன உயரம் இருக்குது அப்படிங்கிறத மார்க் பண்ணிக்கலாம். இதுக்கு ஒரு அரை இன்ச்சு கீழேயே வச்சுட்டு நம்ம என்ன செய்கிறோம், கரெக்டாக அந்த கழுத்தினுடைய அதே மாதிரிக்கு 1/4 இன்ச்சு உள்ளே தள்ளி வச்சு இந்த கழுத்தினுடைய அகலத்தை வந்து நம்ம மார்க் பண்ணுறோம். ரவுண்ட் ஷேப் வந்து கரெக்டாக இருக்கிற மணிக்கு பார்த்துக்கோங்க. கரெக்டாக கழுத்து வந்து கரெக்டாக சீட்டாக இருக்கணும். அப்போ தான் முன் கழுத்து வந்து லூஸ் இல்லாமல் இருக்கும். பார்த்திங்கன்னா அப்படியே நம்ம ரவுண்டு கழுத்து அப்படியே ப்ளவுஸ் அவங்க போட்டிருக்க மணிக்கே இமேஜின் பண்ணிவிட்டு கரெக்டாக அப்படியே நம்ம மார்க் பண்ணிக்கிறோம். இது ரெடி அளவு. இது கழுத்துக்கு தையலுக்கு. இது வந்து இவங்க வந்து நேர் கட்டிங் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. நம்ம அதை என்ன செய்கிறோம், கிராஸ் கட்டிங்கை அப்படியே போட்டுறோம். நமக்கு இது நேர் கட்டிங் போது இது வந்து துணி வந்து ஃப்ளெக்சிபிளாக இருக்காது. அதனால் இந்த அளவு வந்து எக்ஸ்டர்னாக நமக்கு தேவைப்படும். இது கிராஸ் கட்டிங் நம்ம போடுறதுனால நமக்கு ஃப்ளெக்சிபிள் வரும் அப்படிங்கிறக்காண்டி நான் இந்த அளவு வந்து லெஸ் பண்ணிக்கிறேன். சரியா? இதை சேர்த்து நமக்கு அவங்களுக்கு நம்ம தச்சு கொடுக்கும்போது முன்பக்கம் வந்து லூஸ் விழுக ஆரம்பிச்சிடும். அதனால் நமக்கு ரெடியான அளவு இல்லை இந்த ஒரு 1/4 இன்ச்சு வந்து விட்டுட்டு நம்ம கட் பண்ணிக்கலாம். அதே மணிக்கு சைடு சைடினுடைய மேலே ஹாஃப் இன்ச்சு, கீழே ரெடியான அளவு, அதுலேருந்து ஹாஃப் இன்ச்சு. கிராஸோடைய உயரம் கரெக்டாக அந்த சென்டரை மடித்து இந்த ஷோல்டரையும் இதையும் கரெக்டாக அந்த டாட்டு, இந்த ஃப்ரண்ட்டு டாட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த அளவு கரெக்டாக அந்த மேலே ஷார்ப்பாக பிடிச்சிட்டு மேலே ஹாஃப் இன்ச்சு விட்டுறணும். விட்டுட்டு, ஏன்னா ஷோல்டர் வந்து கீழே தான் மடிஞ்சிருக்கு. இப்போ மேலே மடிஞ்சிருந்துச்சுன்னா அதோட விடலாம், அது கீழே மடிஞ்சிருக்கனால ஹாஃப் இன்ச்சு விட்டுட்டு கரெக்டாக இந்த டாட்டினுடைய மொத்த உயரம் எவ்வளவு, அதுக்கு கீழே ஹாஃப் இன்ச்சு. இதை மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நமக்கு தேவைன்னா வச்சுக்கலாம், இல்லாட்டி அதை லெஸ் பண்ணிடலாம். இப்போ நம்ம டேப் வச்சு எப்போயுமே அளந்துடணும். நம்ம எடுத்துருக்க அளவு வந்து எவ்வளோ இருக்குன்னு அளந்துடணும். 13.5 இன்ச் இருக்குது. இவங்களுக்கு 13 அளவுனா அளவு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் இதை நம்ம அப்படியே வச்சுக்கலாம். ரொம்ப இறக்கமாக வந்தால் தான் அதை நம்ம கட் பண்ணுற மாதிரிக்கு இருக்கும். இப்போ இந்த அளவு வந்து இந்த பாடிக்கு வந்து இருந்தால் தான் முன்பக்கம் வந்து நல்லா சீட்டாகும் ஃப்ரண்ட்டு கப் ஷேப்பு. இப்போ இந்த ஃப்ரண்ட் நெக்கை வந்து வரைஞ்சி விட்டுக்கிறேன். கொஞ்சம் இங்கே போகும்போது மட்டும் அகட்டி கொண்டு போயிருங்க. இன்னும் கூட நல்லா அகலம் கொடுக்கலாம். இப்படி வரைஞ்சாதான் அவங்களுக்கு கழுத்து போடும்போது நல்லா வீக் கழுத்து மணிக்கு வராமல் நல்லா ப்ராடாக அழகாக நீட்டாக இருக்கும். இந்த ஃப்ரண்ட்டினுடைய அவங்களுக்கு இதனுடைய அந்த கிராஸ் பட்டியோடைய உயரம் எவ்வளவு அப்படின்னு நம்ம இந்த இடத்துல எடுத்துக்கலாம். அளவு ப்ளவுஸு இவ்வளோ இருக்குது. அதுக்கு கீழே ஒரு இன்ச்சு நமக்கு தையலுக்கும் அந்த சென்ட்ரு டாட் பிடிக்கிறதுக்கு வேணும். அளவு ப்ளவுஸு கரெக்டாக இருக்குது அப்படின்னு அவங்க சொல்லி கொடுத்ததுனால நம்ம எல்லா அளவையும் இதிலே எடுக்கிறோம். கரெக்டாக ஃப்ரண்ட்டோடைய டாட் வந்து எடுக்கிறதுக்கு இங்கேருந்து 3 இன்ச் வருது. கரெக்டாக அந்த ஊக் சைடுலேருந்து இந்த டாட்டு சென்டர் டாட் வரைக்கும் 3 இன்ச்சு வந்து வருது. அந்த 3 இன்ச்சு நம்ம அங்கனக்குள்ளே வச்சுட்டு 3 இன்ச், அதுலேருந்து 1.5 இன்ச் வந்து இந்த சைடும் 1.5 இன்ச் வந்து அந்த சைடு வைக்கிறோம். 3 இன்ச்சு. இப்போ இந்த இடம் பார்க்கும்போது அவங்களுக்கு 2 இன்ச்சு தான் வருது. நமக்கு அளவு ப்ளவுஸ்லேருந்து நம்ம இப்படி வச்சு பார்க்குறோம், 3 இன்ச்சு வந்து நமக்கு வருது. ஆனால் இப்படி வச்சு நமக்கு கிராஸ் ஒர்க்கை செக் பண்ணும்போது இந்த இடம் வந்து அவங்களுக்கு 3 இன்ச்சு இருந்தால் தான் கப் ஷேப் வந்து நல்லா சென்டராக வந்து உட்காரும். நம்ம அப்போனா இதில் நம்ம என்ன செய்யலாம், அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு மொத்தத்துக்கு 2.5 இன்ச் இந்த இடத்துல மார்க் பண்ணிக்கோங்க. 2.5 இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு அதுலேருந்து 3 இன்ச் வைங்க, இன்னும் நல்லா பெர்ஃபெக்டாக வரும். கப் ஷேப்பு அமையலை அப்படிங்கிறவங்களுக்கு என்ன செய்கிறோம், அளவு ப்ளவுஸில் 3 இன்ச்சு வந்து ரெடி அளவு இருந்துச்சு. அந்த ரெடி அளவுலேருந்து 1.5 வைக்கும்போது இந்த பக்கம் கப் ஷேப் வந்து உள்ளே ரொம்ப தள்ளி வந்துடுது. நமக்கு சென்டராக வந்து கப் ஷேப் வேணும். இந்த இடத்துல பட்டி வந்துடும், ஊக் பட்டி வந்துடும். அப்படிங்கும்போது இங்கனக்குள்ளே நம்ம கிராஸ் வைக்கும்போது அது உங்களுக்கு வந்து ரொம்ப உள்ளடக்கமாக வந்துடும். அதனால் நம்ம எல்லாத்துக்கும் நார்மலாக வைக்கிற 2.5 இன்ச்சை வச்சுட்டு அதுலேருந்து ஒரு 3 இன்ச்சு நான் இப்போ மார்க் பண்ணி காட்டியிருக்கேன். இப்படி வைங்க, இதுவும் இன்னொரு ஒரு பர்ஃபெக்டான ஒரு கப் ஷேப் அமைகிறதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இங்கேருந்து கரெக்டாக அந்த 2.5 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கோம்ல, இங்கேருந்து 2.5 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கோம். இப்போ அளந்து பாருங்கள், உங்களுக்கு 3 இன்ச்சு அவங்க அளவு ப்ளவுஸில் இருக்கிற 3 இன்ச்சு வந்து நமக்கு கரெக்டாக வருது. இதிலேருந்து அப்படியே இந்த கிராஸ் இருக்கிறதுல அதில் போய் நம்ம மார்க் பண்ணிடலாம். இந்த இடம் வந்து கேர்வாக கட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், ஃப்ரண்ட் ஷேப்பு கரெக்டாக பர்ஃபெக்டாக வரைஞ்சாச்சு. இதை இப்போ கட் பண்ணி எடுத்துடலாம். ஒரு 1/4 இன்ச்சு தள்ளியே இப்படி கட் பண்ணிக்கோங்க. இந்த இடம் வந்து இந்த இடம் கீழே இவ்வளோ இறக்கி நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். நான் வந்து ஒரு கோடு அளவுக்கு மேலே ஏற்றி கட் பண்ணியிருக்கேன். அப்போ தான் அந்த இடம் வந்து டாட் பிடிக்கும்போது இது கீழே இறங்கி வராமல் இது நல்லா மேலே தூக்கி கொடுக்கும் நமக்கு. டாட் பாயிண்ட்டெல்லாம் கட் பண்ணி விட்டுக்கோங்க. இது வந்து ரெண்டுக்கு சென்டராக வந்து டாட் வர்ற மணிக்கு ஃபிட் பண்ணிக்கோங்க, கரெக்டாக இருக்கும். கரெக்டாக இந்த நமக்கு 3 இன்ச்சு வச்சு இந்த இடம் கரெக்டாக அப்படி பாயிண்ட் எடுக்கும் போதே உங்களுக்கு அது சென்டர் பாயிண்ட்டாக வந்துடும். 3 இன்ச்சு ஹைட்டு மேக்ஸிமம் வந்து தாராளமாக இருக்கும். 3 இன்ச்சு வச்சிங்கன்னா நமக்கு தச்சு முடிக்கும் போது 3.5 இன்ச்சு வந்து வரும். அதிலேருந்து இந்த டாட்டு, அதிலேருந்து இந்த டாட்டு. ஆனால் இதுக்கு வந்து 1 இன்ச்சு கேப் இருக்கணும், இதுக்கு வந்து 1.5 இன்ச்சு கேப் இருக்கணும். இது ரொம்ப மெயின். இது 1.5 கேப் இருக்கணும், இது வந்து 1 இன்ச்சு கேப் இருக்கணும். அப்போ தான் கப் ஷேப் வந்து அவங்களுக்கு கரெக்டாக ரொம்ப ஷார்ப்பாக இல்லாமல் நல்லா நீட்டாக வந்து அமையும். இப்போ பேக்கையும் ஃப்ரண்ட்டையும் போட்டு ஹைட்டு பட்டியினுடைய அளவு வேணும்ல, அதனால் இதனுடைய ஹைட்டை வந்து எவ்வளோ இருக்குன்னு செக் பண்ணிட்டோன்னா மிச்சம் எக்ஸ்ட்ரா இருக்கிற அந்த அளவுகளை வந்து நம்ம Pattiyala நம்ம எடுத்துக்கலாம். இதை நீங்கள் அளந்து பார்க்கும்போது 3.25 இன்ச் வருது. அந்த 3.25 இன்ச்சோட ப்ளஸ் ஒரு 1/2 இன்ச்சு வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கோங்க. அதே மணிக்கு இங்கே ஒரு 1/2 இன்ச்சு மேலே டேப்பை ஏற்றி வச்சுட்டு இந்த பாயிண்ட் வரைக்கும் பார்க்கும்போது நமக்கு 3.5 இன்ச்சு வருது. நம்ம இதிலேருந்து 1/4 இன்ச்சு லெஸ் பண்ணிவிட்டு மார்க் பண்ணுங்கள். அப்போனா உங்களுக்கு கரெக்டாக வரும். 3.25 இன்ச் ப்ளஸ் ஒரு 1/2 இன்ச்.
இப்போ இங்கேருந்து இந்த கிராஸ் எவ்வளவு? 2.75. அந்த 2.75 ஒரு பாயிண்டில் இருந்து இந்த எட்ஜு வரைக்கும் எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. 11.25 வரைக்கும் இருக்குது. மேக்ஸிமம் 11 வரைக்கும் நமக்கு சரியான அளவாக இருக்கும். இது நம்ம இதை எக்ஸ்ட்ரா தான் கொஞ்சம் கட் பண்ணி விட்டுருக்கோம். 11 இன்ச்சு போதுமான அளவு. இதான் பட்டியினுடைய அளவு. இந்த பட்டியை வந்து எடுத்துடலாம். 11 இன்ச்சுக்கு கொஞ்சம் முன்ன பின்ன ஒரு 6 இன்ச்சு எக்ஸ்ட்ரா இருக்கிற மணிக்கு எடுத்துக்கோங்க. ஏன்னா அங்கேருந்து நம்ம கிராஸாக தான் ஃப்ரண்ட் சைடு, ஏன்னா இந்த கிளாத் வந்து ஒன்று போல் இருக்காதுல, அதனால் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃப்ரண்ட் வந்து நமக்கு 3.75 இன்ச் வேணும். கீழே எப்பயுமே ஒரு ஹாஃப் இன்ச்சு எக்ஸ்டெண்டாக இருக்கிற மாதிரிக்கு பார்த்துக்கோங்க. 3.75 இன்ச். இது வந்து அடித்து திருப்புறதுக்காண்டி. அதே மாதிரிக்கு இந்த சைடு வந்து நமக்கு 3.75 இன்ச், கீழே ஒரு ஹாஃப் இன்ச்சு வந்து ஹாஃப் இன்ச்லேருந்து 1 இன்ச்சு வரைக்கும் நமக்கு கிளாத் இருக்கிறத பொறுத்து விட்டுக்கலாம். அதே மாதிரிக்கு 3.75. இந்த இடம் வந்து கிராஸ் வந்து நமக்கு 2.75 ஒரு பாயிண்ட் வந்துச்சு. அதை எடுத்துகிட்டு இங்கேருந்து கிராஸ் பண்ணிவிட்டு அப்படியே இங்கே கொண்டு போய் சேர்த்துருங்க. அதான் பட்டி எடுக்கிறது ரொம்ப ஈஸி தான். இங்கே ஃப்ரண்ட் மட்டும் கொஞ்சம் கிராஸாக கட் பண்ணி மேலே ஷார்ப்பாக முடிச்சிருங்க. இது ஃப்ரண்ட்டுன்னு ஒரு அடையாளத்துக்கு. இப்போ நம்ம இந்த அளவு விட்டுருக்கோம்ல, அதை வந்து அடித்து திருப்புறதுக்காண்டி அதை ரெண்டு சைடும் கட் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு அளவு ப்ளவுஸில் கொடுத்தாங்க அப்படின்னா அந்த அளவு ப்ளவுஸு கரெக்டாக இருக்கும் பட்சத்தில் அதை வச்சேவும் எப்படி எல்லா அளவுகளையும் கரெக்டாக கட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்துருக்கோம். இதில் எதுவும் உங்களுக்கு வேறு டவுட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே வரும் பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா தான் நம்மளுடைய எல்லா வீடியோஸையுமே நீங்கள் பார்க்க முடியும். நிறைய இன்ஃபர்மேஷன் இந்த வீடியோவில் இருக்குது. இன்னமும் உங்களுக்கு வேறு எதுவும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்ஸில் போடுங்க. அந்த நீங்கள் என்ன அளவு கட் பண்ண சொல்கிறீங்களோ அந்த வீடியோவை அடுத்து நம்ம பார்க்கலாம். அடுத்து நான் அடுத்த கட்டிங்கில் நீங்கள் ஏதாவது கமெண்ட் பண்ணுற வீடியோஸை நான் போடுறதுக்கு பார்க்குறேன்.